Tamil Treat நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். மோடி அவருடைய பதவியை காலி செய்கிறதுக்கு பீகார் களத்தில் ஸ்டாலின் போய் இறங்கியிருக்கிறாரு. பீகாரில் பிரம்மாண்டமான கூட்டத்து கூடியிருக்கு ஸ்டாலினுடைய மீட்டிங்க்கு. இது தமிழ்நாடா பீகாருங்கிற ஆச்சரியம் எல்லாருக்கும் வந்திருக்குது. மீண்டும் இந்தியாவில் தேர்தல் கொண்டு வரணும், புதிய ஆட்சியை உருவாக்கணுங்கிறதுல ராகுல் அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் ஒன்று கூடியிருக்காங்க. பீகாரில் வெற்றி அடைஞ்சிட்டு அதுக்கு அடுத்த குறி உத்தரப்பிரதேசங்கிறாங்க. இதை பார்த்து அந்த உற்சாகம் அடைஞ்ச பீகார்களுடைய உற்சாகத்தை பார்த்த உடனே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும். என்ன நடக்க போகுதோ தெரியலையே, இந்த அளவுக்கு வடநாட்டில் வந்து அவர்களுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நம்ம கனவுல கூட நினைக்கலையேங்கிற அதிர்ச்சியில் உறைஞ்சு போயிருக்காங்க RSSகாரங்கிற செய்தி வந்திருக்குது. இது போன்ற வித்தியாசமான செய்திகளை சில நிமிடங்கள் நம்ம பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த Tamil Treat சேனலில் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் தேர்தல் திருட்டுங்கிற ஒரு அஸ்திரத்தை எடுத்து அம்பலப்படுத்தினார் rahul gandhi. உதாரணத்துக்கு கர்நாடகாவில் பெங்களூரு சென்ட்ரல் ஒரு தொகுதியை மட்டும் எடுத்து 1,00,250 ஓட்டு திருட்டுத்தனமாக அதில் சேர்த்துருக்காங்கிறத அம்பலப்படுத்தினார் ஆதாரங்களோட. இன்னொரு பக்கம் பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கிட்டாங்க தேர்தல் ஆணையம் தவறான முறையில். அந்த பீகாரில் உள்ள யாதவ மக்கள், தலித்துகள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள் ஓட்டையெல்லாம் 65 லட்சம் ஓட்டை நீக்கிட்டாங்க. ரொம்ப பேரை உயிரோடு இருந்தவங்களாம் செத்துட்டான்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், செத்ததாக சொன்னவங்களெல்லாம் குழியிலேருந்து எழுப்பி கூட்டிகிட்டு வந்து rahul gandhi டீ பார்ட்டி டீ குடித்து போட்டார். அந்த அளவுக்கு தேர்தல் மோசடி செய்த தேர்தல் ஆணையத்துடைய அந்த தில்லுமுல்ல அவர் வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் என்ன பண்ணார், ஓட்டு அதிகார யாத்திரான்ற ஒரு யாத்திராவை 10 நாளாக நடத்திக்கிட்டு வர்றாரு. 10 நாளாக நடந்த அந்த யாத்திராவில் நேற்று ஆகஸ்ட் 27ஆம் தேதி நடந்த அந்த பேரணி மட்டும் மிக பிரம்மாண்டமாக இந்தியா முழுக்க பேசப்பட்டுச்சு. இந்தியாவில் உள்ள அத்தனை மக்களும் அதை வந்து கவனித்து பார்த்தாங்க. அந்த பேரணியில் இதுவரைக்கும் சேராத திரளாத மிக லட்சக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியாக பீகார் மக்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. இவ்வளவு சிறப்புக்கு என்ன காரணம் என்றா, தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் தமிழகத்துடைய முதலமைச்சர் mk stalin வந்து அந்த பீகார் பேரணியில் போய் கலந்துக்கிட்டார். அந்த ராகுல் காந்தியோட ஸ்டாலின் கலந்துக்கிட்டு என்ன சொல்கிறாரு, ராகுல் காந்தியோட ஸ்டாலின் மட்டும் இல்லாமல் கனிமொழி அம்மாவும் போய் கலந்துக்கிட்டாங்க. ஸ்டாலின் நம்ம பீகாருக்கு வந்துட்டாருங்கிறத கேள்விப்பட்டவுடனே அந்த பீகாரில் உள்ள மக்கள் எல்லாம் லட்சக்கணக்கில் ஒன்று கூட்டிட்டாங்க.
அந்த பேரணியில் கலந்துக்கிட்ட ஸ்டாலின் வந்து ஒரு கூட்டத்திலையும் பேசுகிறாரு. அவர் பேச்சை கேட்க லட்சக்கணக்கான இந்தி பேசக்கூடிய மக்கள் குமிஞ்சிருக்கிறாங்க. ஒரு வார்த்தை கூட இந்தியில் பயன்படுத்தாமல் முழுக்க முழுக்க தமிழில் பேசுகிறாரு. இப்போ வடநாட்டில் இருந்து அமித்ஷாவோ மோடியோ தமிழ்நாட்டுக்கு வந்தால் என்ன பண்ணுறாரு? முழுக்க இந்தியில் தான் பேசுவார். ஆனால் தமிழ்நாட்டு மக்களை கவரணுங்கிறதுக்காக ஒரு ரெண்டு வார்த்தையை அரைகுறையாக தமிழில் பேசுவார். வணக்கம் அப்படிம்பார். ஏதாவது திருக்குறளை என்ன பண்ணுவார்? கொலை பண்ணுற மாதிரி அந்த திருக்குறளை ரெண்டு வார்த்தையை பேசிவிட்டு அப்புறம் இந்தியில் அவர் அளக்க ஆரம்பிச்சிருவார். இது இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வரலாற்றிலேயே முதல் முறையாக ஒரு தமிழன் இந்தி பேசக்கூடிய வடமாநில பீகாரில் போயிட்டு முழுக்க முழுக்க தமிழில் பேசுகிறாரு. அவருடைய பேச்சை அங்கே வந்து இந்தியில் ஒருத்தர் மொழிபெயர்த்து பேசுகிறாரு. ஸ்டாலின் அவருடைய பேச்சுக்கள் ஒன்று ஒன்றையும் கேட்ட உடனே அந்த பீகார் மக்கள் என்ன பண்ணுறாங்க? தன்னெழுச்சியாக உற்சாகமாக வரவேற்று வெற்றி கரகோஷம் போடுறாங்க. இந்த அளவுக்கு ஸ்டாலினுக்கு பீகாரில் ஒரு மதிப்பு மரியாதை வரும்னு கொஞ்சம் கூட அமித்ஷாவோ மோடியோ ஆர்எஸ்எஸோ எதிர்பார்க்கல. அதுதான் அலர்ஜி ஆகிட்டாங்க. எப்படிப்பா இவ்வளோ பெரிய வாய்ஸ் இருக்குங்கிறப்ப அங்கே உள்ள பீகார் மக்கள் என்ன சொல்கிறாங்க? நாங்கள் பீகாரில் ரொம்ப கஷ்டப்படுறோம், இங்கே வேலை கிடைக்கிறதே ரொம்ப அபூர்வம், அப்படி வேலை கிடைச்சாலும் ஒழுங்காக சோத்துக்கு கூட வேலை கிடைக்காது. உதாரணமாக பீகாரில் ஒரு மாதம் 6000 ரூபாய்க்கு சம்பளம் கிடைக்கிது ஒரு வேலைக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த வேலையை நாங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தா 15,000 20,000 எங்களுக்கு அங்கே சம்பளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து எங்கள் பிள்ளைங்களை படிக்க வச்சா தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு தமிழக மக்களுக்கு எப்படி தமிழ்நாடு அரசு கொடுக்குதோ அதே மாதிரி எங்கள் பிள்ளைகளுக்கும் அரசாங்க பள்ளியில் இலவசமாக அட்மிஷன் கொடுக்குறாங்க, ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, இலவச புத்தகங்கள் கொடுக்குறாங்க, அது இல்லாமல் யூனிஃபார்ம் கொடுக்குறாங்க, காலை உணவு மதிய உணவு கொடுக்குறாங்க, பஸ்ஸு போக்குவரத்து ஃப்ரீ டிக்கெட் பெண்களுக்கு கொடுக்குறாங்க, நான் முதல்வர் திட்டம்னு ஏகப்பட்ட திட்டங்களை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியே பீகார் மக்களுக்கும் உத்தரப்பிரதேச மக்களுக்கும் தமிழக அரசு கொடுக்குது. அப்படி கொடுக்குறவர் தான் முதலமைச்சர் இந்த mk stalin. இப்போ அவர் ஏன் இங்கே பீகாருக்கு வந்திருக்காருன்னா தமிழ்நாடு மாதிரி பீகாரையும் முன்னுக்கு கொண்டு வரணுன்னு தான் அவர் இங்கே வந்திருக்கிறாரு, rahul gandhi யோட கைகோத்து. அதனால அவரை நாங்கள் அன்பாக வரவேற்கிறோம். எங்கள் மாநிலமும் முன்னேறணும்ல. இவ்வளவு நாளாக பாஜக வந்து இந்த பாஜக ஆர்எஸ்எஸ் அவருடைய அந்த நிதிஷ்குமாரை வச்சுக்கிட்டு இந்த பீகார் மாநிலத்தில் வெறும் ஜாதி மதம் சண்டை கலட்டா இதுவே பண்ணிக்கிட்டு எங்களையெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு பொழப்புக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நாங்கள் வாழக்கூடிய சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. பள்ளிக்கூடம்லாம் போகணுன்னா 10 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் போகணும், பொம்பளை பிள்ளைகள்லாம் தனியாக போக முடியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அரை கிலோமீட்டருக்குள்ளே ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது.
அதனால் அப்படிப்பட்ட தமிழ்நாடு மாதிரி பீகார் ஆக்கிடுவாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இந்த ஸ்டாலின் அவர்கள் இங்கே வந்ததுனால எல்லா மாநில மக்களுக்கும் நல்ல வாழ்வு கொடுக்கணும்னு நினைக்கிற rahul gandhiயும் ஸ்டாலினும் சேர்றப்ப பீகார் முன்னுக்கு வந்துடும்ல, அதனால தான் நாங்கள் அவரை அன்பாக வரவேற்கிறோம் அப்படின்ட்டு அந்த மக்கள்லாம் தன்னெழுச்சியாக கூடிட்டாங்க. அதுக்கு காரணம் அவங்களே சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் போய் அங்கே சாலைகளை பாருப்பா, அங்கே இருக்கிற வேலைகளை பாருப்பா, அங்கே இருக்கிற கல்வி, மருத்துவம், போக்குவரத்து, சமத்துவம், பொருளாதார முன்னேற்றம், வருமானம், தமிழர்களுக்கு கொடுக்குற அதே உரிமைகளை அரசு கொடுக்குற பீகாருடைய இந்தி மக்களுக்கும் கொடுக்குற அந்த எல்லாத்தையும் பாருப்பா, அது மாதிரி நம்ம மாநிலம் வர வேணாமான்னு அந்த மக்கள் வரவேற்கிறாங்க. இப்படித்தான் இங்கே செய்கிறாங்கங்கிறதுக்கு உதாரணமாக வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு மாணவியருடைய ரீனா தேவிங்கிற மாணவியுடைய வந்து தமிழில் வந்து 100க்கு 93 மார்க் எடுத்திருக்காங்க சென்னையில், சென்னை பல்லாவரம் பள்ளிக்கூடத்தில். அதே போல் 2008 வந்து சென்னைக்கு வந்த அந்த ஜியா குமாரிங்கிற ஒரு அம்மா சொல்கிறாங்க, என் பிள்ளை இங்கே வந்து 500க்கு 463 மார்க் எடுத்திருக்கு. நாங்கள் 2008 சென்னைக்கு வந்துட்டோம். ஒருவேளை நாங்கள் வந்து பீகாரில் இருந்திருந்தா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட சம்பாதிக்க முடியாது, நாங்கள் எங்கே படிக்கிறது? தமிழ்நாட்டுக்கு வந்ததுனால நான் என் கணவரும் கூலி வேலை தான், நாங்களும் கூலி வேலை தான், ஆனால் நிம்மதியாக சம்பாதிக்கிறோம், நிம்மதியாக சாப்பிட்றோம். எங்கள் பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் இலவச படிப்பு கிடைக்கிது. அட்மிஷனாக இருக்கட்டும், பாடப்புத்தகங்களாக இருக்கட்டும், யூனிஃபார்மாக இருக்கட்டும், உணவுகளாக இருக்கட்டும், எல்லாமே அரசு வந்து இலவசமாக கொடுக்குது. எங்கள் பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்குது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதே போல் அந்த ஒசூரில் படிக்கிற அந்த மொய்சா காதுங்கிற ஒரு பொண்ணு அதே மாதிரி சொல்லுது, நான் பீகாரி தான், இங்கே வந்து தான் என்னால் ஒழுங்காக படிக்க முடியுது, எங்கள் குடும்பத்தில் யாருமே படிக்கலை அப்படின்ட்டு. அதே மாதிரி ஜீமங்கலம் பள்ளியில் படிக்கிற சசானியாங்கிற புள்ள, பாத்திமாங்கிற ஒரு குழந்தை, எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் பீகாரிகள் தாங்க, அங்கெல்லாம் எங்களுக்கு வேலை கிடைக்கிறதே அபூர்வம், அப்படியே கிடைச்சாலும் அரைகுறை சம்பளம், சாப்பாட்டுக்கே வழி இருக்காது, நாங்கள் எங்கே படிக்கிறது? ஆனால் தமிழ்நாட்டில் வந்தால் வேலையும் நல்ல வேலை, சம்பளமும் நல்ல சம்பளம், சமத்துவம் எல்லாம் கிடைக்கிது, படிக்கவும் முடியுதுன்னு சொல்லி தமிழ்நாட்டை உயர்ந்து பேசக்கூடிய இந்த பீகார் மக்கள் ஒரு ஏவை தேவை விசேஷத்துக்கெல்லாம் பீகார் போவாங்கல்ல, அங்கே போய் சொல்கிறாங்க அவங்க சொந்த பந்தங்களுக்கு. அதனால எல்லாரும் தமிழ்நாட்டை நோக்கி வர்றாங்க. அதனால தான் இப்போ வந்து முதலமைச்சர் mk stalin அவர்கள் என்ன பண்ணுறாரு, rahul gandhiயோட சேர்ந்து இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் எப்படி தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக இருக்கோ அதே மாதிரி பாலடைஞ்சு போயிருக்கிற பீகாரையும் முன்னுக்கு கொண்டு வரணும். வரக்கூடிய நவம்பரில் தேர்தல் வர்றதுனால இந்த நவம்பர் தேர்தலில் இந்த பாசிச பாஜக RSS ஆட்சியை எடுத்து எறிஞ்சிட்டு இங்கே வந்து ஒரு நல்லாட்சியை கொண்டு வரணும். லாலு பிரசாத் யாதவ், முலாயம் சிங் யாதவ், தேஜஸ்வி யாதவ் இவர்களுடைய ஒத்துழைப்போடு rahul gandhi அவருடைய முயற்சியில் இங்கே நல்ல ஆட்சி வரணுங்கிற ஒரு முன்னேற்பாடுக்கு ஸ்டாலின் வந்து வந்துட்டார்.
இப்போ இந்திய அளவில் தேசிய அளவில் எல்லா மாநிலங்களையும் முன்னுக்கு கொண்டு வர்ற முயற்சியில் இறங்கி இருக்கிற ஸ்டாலின் வந்து அடுத்த கட்டமாக உத்தரப்பிரதேசம் போக போகிறாரு, அடுத்து ராஜஸ்தான் போக போகிறாரு. ஆக வட மாநிலங்களையெல்லாம் வந்து கவர் பண்ணிட்டு தென் மாநிலங்களை போல் தமிழ்நாட்டை போல் முன்னுக்கு கொண்டு வரணுங்கிற இந்த முயற்சி எடுத்துக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அவர்கள் வந்து இன்றைக்கி இந்தியாவுடைய ஒரு பெரிய கதாநாயகன் மாதிரி பார்க்கப்படுறாரு. அவரோடு சேர்ந்து எதிர்கால பிரதமராக வரக்கூடிய rahul gandhiயும் ஒத்துழைக்கிறாரு. நாட்டுக்கு நல்லது நடக்க போகுதுங்கிற எதிர்பார்ப்பு எல்லா மக்கள்கிட்டையும் இருக்குது. குறிப்பாக பீகார் மக்கள்கிட்ட அது அதிகமானதோடைய எழுச்சி தான் இந்த ஸ்டாலின் அவர்களை வந்து அங்கே பிரம்மாண்டமாக வரவேற்றது. அவருடைய பேச்சை கேட்க லட்சக்கணக்கான மக்கள் கூடுனது, எழுச்சியோடு வாழ்த்து சொல்லி கூடுனது, ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்கிற செய்தியை தான் பலரும் கருத்தாக சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த தமிழ் Treat சேனலுக்குள்ள நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், சமுதாய செய்திகள், எல்லா செய்திகளையும் உங்களுக்கு உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம தமிழ் Treat சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.